YUVI KIDS TAMIL.
ஒரு காலத்தில் இரவினாலும் இருளினாலும் சூழப்பட்ட ஒரு ராஜ்யம் இருந்தது. அந்த ராஜ்யத்தின் பெயர் அவிரா. அந்த நாட்டில் சூரிய ஒளி ஒருபோதும் வராது. அந்த ராஜ்யத்தின் மக்கள் எல்லோரும் இருளுக்கு பழகியவர்கள்தான். ஆனால் அந்த இருளுக்குப் பின்னால் ஒரு ரகசியம் இருந்தது. ஒரு நிழல் மந்திரவாதி ஒளியை மறைத்து வைத்திருந்தான். மக்களுக்கு தெரியாமலே ஒளியில்லாத உலகத்தில் வாழ வைக்கிறான். அந்த இருள் நாட்டிற்கு ஒரு இளம் ராணி இருந்தாள். அவள் பெயர் அலைனா. பிறந்ததிலிருந்து அவள் சூரிய ஒளி எதுவும் காணவில்லை. ஆனால் அவளது உள்ளத்தில் ஒரு ஒளி இருந்தது. நன்மை, நம்பிக்கை மற்றும் தைரியம். அலைனா சிறுவயதிலிருந்தே புத்தகங்களை விரும்பினாள். அவள் படிக்கும்போது ஒரு பழமையான நூலில் ஒரு வரி படித்தாள். அதில் எழுதப்பட்டிருந்தது, ஒளி மறைந்தது, ஆனால் அது அழிந்தது அல்ல. நிழல்களுக்கு உள்ளே ஒளி காத்திருக்கிறது. அந்த வரி அவளின் உள்ளத்தில் ஒரு சிறு தீயாக ஒளிர்ந்தது. அவள் அந்த ஒளியை தேட வேண்டும் என்று முடிவு செய்தாள். ஒரு நாள் தன் பூர்வீக மாளிகையின் அடித்தளத்தில் அவள் ஒரு ரகசியக் கதவைக் கண்டாள். அந்த கதவின் பின்னால் ஒரு பாதை இருந்தது. அந்த பாதை அவளை மாய குகை என்ற இடத்திற்கு அழைத்துச் சென்றது. அவள் பயணித்தது மிகவும் கடினமான ஒன்று. பாறைகள், மாய நிழல்கள், மறைவுகள் அனைத்தையும் தாண்டி அவள் ஒரு புத்தகத்தைக் கண்டாள். அதுதான் நிழல் புத்தகம். அந்த புத்தகத்தில்தான் ஒளி மறைத்து வைக்கப்பட்டது. அலைனா அந்த புத்தகத்தை திறந்தபோது ஒளி வெடித்தது. வெறும் வெளிச்சமல்ல, ஒரு உள்நிலை ஒளி. அது முழு ராஜ்யத்தையும் நெகிழச் செய்தது. முழு அவிரா நாட்டிலே ஒளி பரவியது. பசுமை மேடுகள், வண்ணமயமான பூக்கள், குழந்தைகள் சிரிப்புகள் இவையெல்லாம் மீண்டும் தோன்றின. மக்கள் முதன்முறையாக சூரிய ஒளியின் வெப்பத்தை உணர்ந்தனர். அலைனா அந்த ஒளியை மீட்டவளாக, நிழல்களின் இருளை விலக்கி மக்களின் இதயத்தில் ஒளியை ஏற்றவளாக அனைவராலும் பெருமிதத்துடன் நினைக்கப்பட்டாள். அந்த நாள் முதல் ஆவிரா இரவில் மட்டுமல்ல, ஒளியிலும் வாழ்ந்தது. குழந்தைகளே, நம்மில் ஒவ்வொருவருக்குள்ளும் ஒரு அலைனா இருக்கிறாள். நம்முடைய நம்பிக்கையை நம்மால் மட்டும் பிரகாசிக்கச் செய்யலாம். இருளுக்கு பயப்பட வேண்டாம். ஒளி நம்மிடம்தான் ஆரம்பிக்கிறது.